السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب يسر ولا تعسر، إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நலப்பெரும் கிருபையினால் அவருடைய கலாமின் விளக்கத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதுவரையிலும் சூரத்துல் பக்ராவுடைய எண்பத்தி ரெண்டு வரையிலான வசனங்களுக்கான விளக்கத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைய தினம் எண்பத்தி மூணாவது வசனங்களுக்கான வசனத்திற்கான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ف... ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ. இந்த வசனத்தில் இதற்கு முன்னர் சொன்ன பனி இஸ்ராயலுடைய வரலாற்றை அல்லாஹு தஆலா தொடர்ந்து சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா ஆரம்பமாக சொல்லுகிறான், வைத அஹத்னா மீசாக் பனி இஸ்ராயில், பனி இஸ்ரவேலர்களிடமிருந்து நாம் உடன்படிக்கையை வாங்கியிருந்தோம். அல்லாஹு தஆலா பல்வேறு விதமான உடன்படிக்கையை மனித சமுதாயத்திடமிருந்து எடுத்திருக்கிறான். அதில் ஒன்று, மனிதர்கள் அனைவரையும் படைத்த போது அல்லாஹு தாலா ஆலமுல் அர்வாஹ் என்கிற ரூஹர்களுடைய உலகத்தில் அலஸ்து பிரப்பிக்கும், நான் அல்லவா உங்களுடைய இரட்சகன் என்று நம்மிடத்தில் உடன்படிக்கை வாங்கியிருக்கிறான். அதே போன்று இதே இந்த அத்தியாயத்தில் அறுபத்தி மூணாவது வசனத்தில் பனி இஸ்ரவேலர்களிடம் அல்லாஹு தாலா தூர் சினாய் மலையை உயர்த்தி காட்டி அங்கே ஒரு உடன்படிக்கை வாங்கியதை அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த இடத்தில் மீண்டும் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், நாம் பனி இஸ்ரவேலர்களிடம் உடன்படிக்கை வாங்கியிருந்தோம். என்ன உடன்படிக்கை? லா தஅபுதூன இல்லல்லாஹ், அல்லாஹு என்று வேறு யாரையும் நீங்கள் வணங்காதீர்கள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ். இந்த கோட்பாடை சொல்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தூதர்களை அனுப்பியிருக்கிறான், வேதங்களை தந்திருக்கிறான். அதன் அடிப்படையில் இந்த பனி இஸ்ரவேல் சமுதாயம் பல்வேறு தூதர்கள் அனுப்பப்பட்ட சமுதாயம்.
ஒன்றுக்கு மேற்பட்ட பல நபிமார்கள் ஒரே காலகட்டத்திலும், அதே போன்று பல பல தூதர்களை பல காலகட்டங்களிலும் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் இருந்திருக்கிறார்கள். அப்போ அவர்களிடத்தில் அல்லாஹ் வாங்கியிருந்த உடன்படிக்கை என்ன? அல்லாஹ்வை அன்றி வேறு யாரையும் நீங்கள் வணங்காதீர்கள் என்பது. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திடத்திலும் அல்லாஹ் வாங்கியிருக்கின்ற ஒரு உடன்படிக்கை தான் இந்த உடன்படிக்கை. இதை குறித்து இமாம் தப்ரி அவர்கள் சொல்லுகிற போது, அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு இணைகளை ஏற்படுத்தக்கூடாது என்கிற ஒரு உடன்படிக்கையை அல்லாஹு தஆலா அந்த மக்களிடத்தில் வாங்கியிருந்தான் என்பதாக சொல்லி காட்டுகிறான். இமாம் இப்னு கஸீர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதுதான் அனைத்து படைப்புகளுக்கும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து விடுக்கப்பட்டிருக்கின்ற கட்டளை. அது என்ன கட்டளை? அல்லாஹு தஆலா சொல்கிறான், வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுன். நபியே, உங்களுக்கு முன்னர் அனுப்பிய தூதர்களும் நாம் என்ன செஞ்சோம்? அவங்களுக்கு வஹி அறிவித்தோம். உங்களுக்கு முன்பாக அனுப்பிய தூதர்களிடமும் அதே போன்று உங்களுக்கு நம்ம வஹி அறிவித்தோம். என்ன வஹி? லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுன், என்னை அன்றி வணக்கத்திற்குரிய இலாஹு வேறு யாரும் இல்லை, என்னையே நீங்கள் வணங்குங்கள் என்கிற இந்த தௌஹீதுடைய அடிப்படை ஏகத்துவம் என்கிற ஓர் இறை கோட்பாடு. இதை சொல்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? எல்லா சமுதாயத்திற்கும் தூதர்களை அனுப்பியிருக்கிறான். சூரத்துல் நஹல் பதினாறாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலக்கத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். ஒவ்வொரு சமுதாயத்திற்கு நம்ம தூதர் அனுப்பினோம். எதற்காக வேண்டி? அனி அபுதுல்லாஹ், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், வஜ்தனிபுத் தாகூத், தாகூத்தை விட்டு அவர்கள் விலகி வாழ வேண்டும். இதுதான் மனிதன் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கின்ற ஹக்குகளில் உரிமைகளில் மகத்தானது. இதுதான் பிரதானமானது. அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்கக்கூடாது என்பதுதான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், விடுத்திருக்கக்கூடிய பிரதானமான ஒரு உடன்படிக்கை என்பதை இமாம் இப்னு கஸீர் அவர்கள் இந்த வசனத்திற்கு மேற்கொண்டிய மேற்கோள் காட்டக்கூடிய இந்த வசனங்களை கொண்டு சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்தது அல்லாஹ் சொல்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நீங்கள் என்ன செய்யணும்? உபகாரம் செய்ய வேண்டும். பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா மனி அல்லாஹ்விற்குரிய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதை சொன்னதற்கு பிறகு அடுத்ததாக என்ன செய்யலாம்? பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லி காட்டுகிறான். இதற்கு விளக்கம் சொல்லுகிற போது இமாம் இமாம் தபரி அவர்கள் சொன்னார்கள், அவர்களிடத்தில் நீங்கள் என்ன செய்யணும்? நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும், அவர்களிடத்தில் அழகான வார்த்தைகளை சொல்ல வேண்டும், பணிவாக பேச வேண்டும், இறக்கு இரக்கம் என்னும் கருணை என்னும் இறக்கையை அவர்கள் மீது தாழ்த்த வேண்டும்.
அதே போன்று அவரிடத்தில் பரிவை வெளிப்படுத்த வேண்டும், அவர்களுடைய நலனுக்காக வேண்டி பிரார்த்திக்க வேண்டும் என்பது போன்ற விஷயங்கள் தான் அல்லாஹ் தஆலா இந்த இஹ்சான் மூலமாக நமக்கு சொல்லுகிறான் என்பதாக அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, அல்லாஹ் வந்து அவனுக்குரிய படைப்பாளனுக்குரிய ஹக்குகளை சொன்னதற்கு பிறகு படைப்பினங்களுக்கான ஹக்குகளை சொல்லி காட்டுகிறான். அதில் முதன்மையானது பெற்றோர்களுக்குரிய ஹக்குகள். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா பல்வேறு இடங்களில் அல்லாஹ்வுக்குரிய ஹக்கோடு இணைத்து சொல்லுகிற இன்னொரு உரிமை என்னன்னு சொன்னால் பெற்றோருக்குரிய உரிமை. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொன்னா, அனிஷ்குருலி வலி வாலிதைக், எனக்கு நீ நன்றி செலுத்து, உன்னுடைய பெற்றோர் இருவருக்கும் நீ நன்றி செலுத்து. இலையல் மசீர், என் பக்கம்தான் உன்னுடைய திரும்புதல் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சூரத்து லுக்மானிலே சொல்லி காட்டுறான். அதாவது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை சொல்லி அதை தொடர்ந்து என்ன செய்றான் அல்லாஹ் யாருக்கு நன்றி செலுத்த சொல்றான்? பெற்றோருக்கு நன்றி செலுத்த சொல்கிறான். அப்ப அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் பல இடங்களிலே அவனுக்குரிய உரிமைகளை சொன்னதற்கு பிறகு சொல்லுகின்ற பிரதானமான உரிமை பெற்றோருக்குரிய உரிமை என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போன்றுதான் சூரத்துல் இஸ்ரா ஏழு பதினேழாவது அத்தியாயத்துடைய இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. உம்முடைய ரப்பு அவனை அன்றி வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று தீர்ப்பளிக்கிறான், விதியாக்கி இருக்கிறான். அவ்வாறே வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர் இருவருக்கும் இஹ்சான் உடையவர்களா, உபகாரம் செய்யக்கூடியவர்களா நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ இந்த இரண்டு ஹக்குகளும், அதாவது இஸ்லாமிய ஷரியாவை பொறுத்தவரையில் மனிதன் ஒருபோதும் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி ஆன்மீகத்தை கொண்டும் மட்டுமே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுவிட முடியாது. ஆன்மீகம்னா என்ன அர்த்தம்? வணக்கம், அல்லாஹ்விற்குரிய வணக்கங்கள். அதை செய்வதன் கொண்டு மட்டுமே ஒரு மனிதன் என்ன செய்யறான்? அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி விட முடியாது. மாறா என்ன செய்யணும்? அல்லாஹ்விற்குரிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக அவன் என்ன செய்யணும்? மனிதனுக்கென்று கடமைகள் நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். அதில் பிரதானமான முதன்மையான கடமைகள் பெற்றோருக்குரியது. அடுத்தது அல்லாஹ் யாரு சொல்றான்? இந்த வசனத்திலே தொடர்ச்சியாக சொல்கிறான், வதில் குர்பா, நெருங்கிய உறவினர்கள், வல் யத்தாமா, அனாதைகள், வல் மசாகீன், மிஸ்கீன்கள், வறியவர்கள், ஏழைகள் என்று அல்லாஹ் தஆலா மேலும் மனிதர்கள் யாருக்கெல்லாம் தங்களுடைய ஹக்குகளை உரிமைகளை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறார்களோ அந்த பட்டியலை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இதை குறித்து இமாம் இப்னு கஸீர் அல்லாஹ் சொல்லும்போது சொன்னாங்க, அல்லாஹ் வந்து அதை தொடர்ந்து என்ன சொல்கிறான்? அந்த இஸ்ராவுடைய சூரத்தில் இஸ்ராவுடைய வசனத்திலேயே தொடர்ந்து சொல்லும்போது, வாத்தி தல் குர்பா ஹக்கஹு வல் மிஸ்கீன் வபினிஸ் சபீல், நீங்கள் நெருங்கிய உறவினர்களுக்கு அவர்களுக்குரிய ஹக்குகளை கொடுத்து விடுங்கள், அதே போன்று ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்கள், வப்னி சபீல் இன்னும் வழிபோக்கர்களுக்கும் நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே மனிதன் அல்லாஹ்வுக்குரிய ஹக்குகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோர்களுக்கு ஹக்கை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நெருங்கிய உறவினர்களுக்கு அவன் ஹக்குகளை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறான் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு மனிதர் கேட்கிறார், ஐயுல் அமல் அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான அமல் என்ன? அப்போ அதில் ரசூலுல்லாஹி சொல்லும்போது சொல்லுவாங்க, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, முதலாவது தொழுகை அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவது. பிறகு என்ன என்று கேட்கிற போது பிர்ருல் வாலிதீன், பெற்றோருக்கு உபகாரம் செய்வது என்று என்ன செஞ்சாங்க, சொல்லி காட்டினாங்க. அதற்கு பிறகு என்ன என்று கேட்கிற போது தான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அல் ஜிஹாத் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாது செய்வது என்று சொன்னாங்க. இப்போ பெற்றோருக்குரிய ஹக்குகளை ஒரு மனிதன் கட்டாயம் நிறைவேற்றி வாழ வேண்டும். அதை அவர் நிறைவேற்றாத போது அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார், கேள்வி கணக்குகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் மன் அஹக்கு நாசி பி ஹுஸ்னி ஸஹாபத்தி, நான் அழகிய முறையில் தோழமை கொள்வதற்கு மிகவும் தகுதியானவர்கள் யார்? அப்போ அதற்கு ரசூலுல்லாஹி சொன்னாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய். அந்த கேள்வி கேட்டவர் என்ன சொன்னாங்க, அடுத்தது யார் என்று கேட்கிறாங்க, அதற்கும் உன்னுடைய தாய் என்று சொன்னாங்க. அடுத்து அதற்கடுத்து என்று கேட்கிற போது அப்போதும் உன்னுடைய தாய் என்று சொன்னாங்க. அப்போ மூன்று முறை தாய்க்கான சிறப்பை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொல்லிவிட்டு பிறகு சொல்றாங்க, சும்ம அபூக்க, நாலாவது உன்னுடைய தந்தை. இதே செய்தி இது வந்து புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே இந்த கருத்துடைய சம்பவம் சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் கூடுதலாக என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னால், சும்ம அதுனாக்க அதுனாக், அதாவது தன் தாய், அதற்கு அடுத்தபடியாக தந்தை, அதற்கு பிறகு அடுத்தடுத்த உறவுகள் யாரோ அவர்களுக்கு. அப்போது நெருங்கிய உறவினர்கள் என்னெல்லாம் சொல்லக்கூடிய அந்த பட்டியலுடையவர்களும் யார்தான், நாம் வந்து அழகிய முறையில் உறவாடுவதற்கும் அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுப்பதற்கும் தகுதியானவர்கள் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான் என்பதை இந்த விளக்கங்கள் மூலமாக நாம் புரிந்து கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடி அல்லாஹ் என்ன சொன்னா, வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மனிதர்களிடத்தில் நீங்கள் நினைச்சீங்க அழகானதை சொல்லுங்கள். இந்த அழகானதை சொல்லுங்கள் என்பதற்கு விளக்கம் சொல்லுகிற போது முஃபஸ்ஸிர்கள் பெரும்பான்மையர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன, இமாம் ஹசன் பஸ்ரி அவர்கள் உட்பட பெரும்பான்மை முஃபஸ்ஸிர்கள் சொல்கிறார்கள், அல் ஹுஸ்னா என்று சொன்னால் இந்த இடத்துல அம்ரு பில் மஅரூஃப் வ நஹி அனில் முன்கர், நன்மை ஏவுவது தீமையை தடுப்பது. மக்களிடத்தில் நீங்கள் நல்லவற்றை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று நீங்கள் பேசினால் என்ன செய்யணும், எதை பேசணும், நல்லதை பேசணும்.
இப்போ நல்லது என்று சொன்னால் என்ன அப்படின்னு சொன்னால் அம்ரு பில் மஅரூஃப், நன்மையானவற்றை ஏவுவது. ஒரு மனிதனுக்கு தொழுமாறு சொல்வது, ஜக்காத் கொடுக்குமாறு சொல்வது, அதே போல் நோம்பு நோக்குமாறு சொல்வது, ஃபர்லான உபரியான வணக்கங்களை நிறைவேற்றுமாறு சொல்லுவது, நல்லொழுக்கத்தை கடைபிடித்து வாழுமாறு சொல்வது, எல்லாமே என்னதான் அம்ர் பில் மஅரூஃப், நன்மை ஏவுவது. இதை அனைத்துமே நல்ல சொல்லை சொல்லுதல் என்பதில் அடங்கும். அப்போ வகூலு லின்னாசி ஹுஸ்னா என்று சொன்னால் இவை அனைத்துமே செய்கிறது. ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் இந்த உலகத்தில் அவருடைய லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மறுமை வெற்றி. மறுமையில் நாம் என்ன செய்யணும்? சொர்க்கம் செல்ல வேண்டும். அப்போ அந்த வெற்றியை நமக்கு உரித்தாக்கக்கூடிய ஒரு மகத்தான பணிதான் என்னது? நன்மை ஏவுவது, தீமையை தடுப்பது. நன்மை ஏவாமல் ஒரு முஸ்லீம் ஒருபோதும் என்ன செய்ய முடியாது? மறுமையில் வெற்றி பெற முடியாது. தீமையை தடுக்காமலும் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லுகிற பாடங்கள், படிப்பினைகள் என்னன்னு சொன்னால், நன்மை ஏதா ஏவாதவர்கள் பாவிகள், தீமையை தடுக்காதவர்கள் அவர்களும் பாவிகள். அப்போ அந்த அடிப்படையில் மக்களிடத்தில் நல்லவற்றை சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால், அந்த பணியை அல்லாஹ் மனிதரிடத்தில் குறிப்பிட்டு சொல்லுகிறான் என்று சொன்னால் அது நமக்கும் பொருந்தும். இந்த அடிப்படையில் நாம் என்ன செய்யணும்? மக்களிடத்தில் நன்மை ஏவக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பது இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி. அதே போன்று வனஹி அனில் முன்கர், தீமையை தடுக்கணும். எந்த பாவத்தை எந்த தீமையை மார்க்கம் விலக்கி இருக்கிறதோ அவை அனைத்தையும் நாம் என்ன செய்யணும்? தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது அல்லாஹ் சொல்லுகிறான், வஅகீமு ஸலாத்த வஆத்து ஸக்காத், தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா பல்வேறு இடங்களில் இணைத்து சொல்லுகின்ற பிரதானமான இரண்டு கடமைகள் தான் தொழுகை நிலைநாட்டுதல். இகாமத்து ஸலாத் என்பதற்கு விளக்கம் சொல்லுகிற போது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, தமாம ருக்கூஇ வ சுஜூதி வ திலாவத்தி வல் குஷூ. ஒரு ஒரு தொழுகை என்ன செய்யணும்? முழுமையாக முழுமைப்படுத்தணும். இகாமத்து என்று சொன்னால் அதை நிலைநாட்ட வேண்டும். இப்போ நிலைநிறுத்துதல் என்று சொன்னால் அதில் என்னெல்லாம் அடங்கும் அப்படின்னு சொன்னால், தொழுகையுடைய ருக்குவை அவர் பேண வேண்டும், சுஜூதை அவர் பேண வேண்டும், தொழுகையில் ஓத வேண்டிய சூறாக்களை திலாவாக்களை அதை அவர் சரியான முறையில் கடைபிடித்து தொழ வேண்டும். அதே போன்று ஹுஷுவை, ஹுஷு என்றால் உள்ளச்சம். உள்ளச்சம் என்று சொன்னால் நம்ம ஒரு இபாதத்தை நிறைவேற்றுகிற போது அல்லாஹ்விற்காக நிறைவேற்றுகிறோம், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற அந்த மன ஒருமையோடு நிறைவேற்றுவதில் இருக்கிறது அல்லவா, அதற்கு பேர் தான் ஹுஷு. அந்த ஹுஷுவோடு அதை நிறைவேற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, வல் இக்பாலு அலைஹா ஃபிஹா, முழுமையாக அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ்வை நம்ம என்ன செய்யணும்? முன்னோக்க வேண்டும் என்பதை என்ன செய்றாங்க இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக என்ன சொன்னா, வாத்து ஜக்காத், ஜக்காத்தை கொடுத்து வாழுங்கள்.
இப்னு அப்பாஸ் அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும்போது, அல்லாஹ் வந்து பனி இஸ்ரவேல் சமுதாயத்தின் மீது அவருடைய செல்வத்திலே ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான். அந்த ஜக்காத் என்பது அவர்களுடைய ஷரியாவிலிருந்து ஒரு ஜக்காத். ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து தொழுகை என்பது எல்லா நபிமார்களுக்கும் கடமையாக இருந்ததோ, எல்லா சமூகத்திற்கும் கடமையாக இருந்ததோ, அதே போன்றுதான் ஜக்காத் என்பதும் நமக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்திற்கும் கடமை. பனி இஸ்ரவேல் சமுதாயத்திற்கும் என்ன கடமை தான்? ஜக்காத் கடமை தான். ஆனால் நம்முடைய ஜக்காத்தும் அவங்களுடைய ஜக்காத்தும் ஒரு மாதிரின்னு கேட்டால் கிடையாது. எப்படி நம்முடைய தொழுகையும் அவருடைய தொழுகையும் ஒரு போன்ற இல்லையோ, அதே போன்றுதான் இந்த ஜக்காத் என்கிற கடமையிலும் அவர்களுக்கு நமக்கும் வேறுபாடு இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், அதை இப்னு மசூத் இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, அந்த மார்க்கத்தில் அவங்களுடைய சுன்னத்தின் அடிப்படையில் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஜக்காத்தை நிறைவேற்றினாங்க. ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தின் அடிப்படையில் இல்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவங்களுடைய செல்வத்தில் ஜக்காத் என்பது குர்பானியாக இருந்தது. குர்பானி என்னது? பலியிடுதல். பலியிடுகள் கூட எனது அவங்களுடைய சமுதாயத்தில் அந்த செல்வத்தின் மீது இருந்த ஜக்காத்தாக இருந்தது. இந்த அளவுக்குன்னா ஒரு இடத்துல அதை ஒன்று கூட்டி வச்சாங்கன்னா அதை வந்து ஒரு நெருப்பு சாப்பிட்டு விட்டது என்று சொன்னால் அது அந்த சமுதாயம் கொடுத்திருக்கிற ஜக்காத்தாக கணக்கிடப்படும் என்று என்ன செய்றாங்க இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதன் அடிப்படையில் எந்த செல்வம் அல்லது எந்த பலிப்பிராணிகள் நெருப்பு சாப்பிடவில்லையோ அது அவர்களுடைய ஜக்காத் அங்கீகரிக்கவில்லை என்பதற்கான சான்று. இதுதான் கடந்த காலங்களில் இருந்து கொண்டிருந்த சமூகத்திற்கான ஜக்காத். ஆனால் நம்மை பொறுத்தவரை நமக்கான ஜக்காத் வந்து ரசூலுல்லாஹி என்ன வழிகாட்டினார்களோ அந்த அடிப்படையில் அதை நாம் நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது என்பதை என்ன செய்கிறான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சும்ம தவல்லைத்தும் இல்லா கலீலம் மின்கும். இவை அனைத்திற்கு பிறகும் உங்களில் சொற்பமானவர்களை தவிர அனைவரும் என்ன செஞ்சாங்க? வஅன்தும் முஅரிதுன், புறமுதுகு காட்டியவர்களாக இதனை நீங்கள் புறக்கணித்தீர்கள். இப்போ யூதர்களை பற்றி அல்லாஹ், பனீ இஸ்ராயீல் சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது அவரிடத்தில் அல்லாஹ் செய்த உடன்படிக்கை அவங்க என்ன செஞ்சாங்க? மீறினார்கள், அதை முறித்தார்கள். இமாம் அபு ஜாஃபர் தபரி அவர்கள் சொல்கிறாங்க, அவங்க அவங்கள்ட்ட அல்லாஹ் செஞ்ச அந்த உடன்படிக்கை என்ன செஞ்சாங்க? மீஸ் மீறினார்கள், அதை முறித்து கொண்டார்கள், அதை அவர்கள் நிறைவேற்றவில்லை. எந்த அளவுக்கு சொன்னால் அல்லாஹ்வை அன்றி மற்றவர்களை அவர்கள் வணங்க ஆரம்பித்தார்கள். பெற்றோருக்கு, தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் உபகாரம் செய்ய வேண்டும் என்று சொன்ன அந்த கட்டளை அவர்கள் மீறினார்கள். உறவினர்களோடு உறவுகளை சேர்த்து கொண்டு வாழ வேண்டும் என்று சொன்ன அந்த கட்டளை அவர்கள் மீறினார்கள். அதே போன்று அனாதைகள் மீது பரிவு காட்ட வேண்டும், அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும். அதே போன்று சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஏழைகள் எளியவர்கள் அவர்களுக்குரிய ஹக்குகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்களுக்கு அல்லாஹ் சொன்ன கட்டளையை அவர்கள் மீறினார்கள்.
அதே போன்று நன்மை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும் என்கிற அந்த கட்டளையும் அவர்கள் என்ன செஞ்சாங்க, நிராகரித்து அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும், தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்கிற எல்லா கட்டளையும் அவர்கள் என்ன செஞ்சாங்க, மீறினார்கள். அதனால் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அல்லாஹ்விற்கு மாறு செய்தவர்கள் ஆனார்கள். அவங்க யாராயிட்டாங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர்கள் ஆனார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ அதில் அவங்க சொற்பமானவர்கள், நான் இதை இதற்கு விளக்கம் சொல்லுகிற போது இப்னு அப்பாஸ் எல்லாம் சொன்னாங்க, சொற்பமானவர்கள் மட்டும்தான் என்ன செஞ்சாங்க, அவங்கள கட்டளைக்கு கட்டுப்பட்டார்கள். பெரும்பான்மையர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்து அதற்கு முரண்பட்டார்கள் என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இப்போ இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்ன உணர்த்துகிறான் என்று சொன்னால், எந்த ஷரியா, அதாவது ஷரியத்துடைய கட்டளைகளை பொறுத்தவரையில் அடிப்படை தௌஹீத், அதில் எந்த காலத்திலும் மாற்றம் கிடையாது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையிலும் எல்லா சமூகத்திற்கும் அல்லாஹ் சொன்ன கட்டளை என்ன? தௌஹீத். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ அந்த அடிப்படையில் அந்த தௌஹீதுடைய விஷயத்தில் நாம் யாரும் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்விற்கு மாறு செய்து விடக்கூடாது, அல்லாஹ்வுடைய உபதேசங்களை புறக்கணித்து விடக்கூடாது. அதே போன்றுதான் அல்லாஹ் நமக்கு அந்த அந்த சமூகத்திற்கு சொன்ன கடமைகள், மக்களிடத்தில் நல்லதை பேச வேண்டும், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், நன்மை ஏவி தீமையை தடுக்க வேண்டும், அதே போன்று தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத் கொடுக்க வேண்டும், ஏழைகள், அனாதைகள், அதே போன்று வறியவர்கள், இவர்களுக்கெல்லாம் உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்கிற அல்லாஹ்வுடைய கட்டளையை பொறுத்தவரையில் இது எல்லா ஷரியத்திலுமே இருந்து கொண்டிருக்கிற கடமைகள். அப்போ அதை நாம் என்ன செய்யக்கூடாது, அலட்சியம் செய்யக்கூடாது. இந்த பனி இஸ்ரவேல் சமுதாயத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய கோபத்தையும் அல்லாஹ்வுடைய வெறுப்பையும் அவர்கள் உலகத்திலே சம்பாதித்தார்கள். அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை அவர்கள் புறக்கணித்தார்கள், அல்லாஹ்வுடைய உபதேசத்தை அவர்கள் மீறி நடந்தார்கள் என்பதுதான் அதற்குரிய காரணம் என்பதை அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ இதை படிப்படியாக கொண்டு ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும், இந்த உலகத்தில் வாழுகிற போது அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அது புறக்கணிக்கப்பட வேண்டியதற்கு புறக்கணிக்கப்படுவதற்குரியதல்ல, மாறாக பின்பற்றி வாழ வேண்டியது. இதை நாம் புறக்கணிக்கிறோம் என்று சொன்னால் இது குறித்து அல்லாஹ் நாளை நம்மை மறுமையில் விசாரணை செய்வான் என்கிற ஒரு புரிதலோடு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றி வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா இதை தொடர்ந்து பனி இஸ்ரவேலர்கள் நடந்த வேறு சில செய்திகளை என்ன செய்றான், நமக்கு தொடர்ந்து சொல்லி காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் அதை குறித்து நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் தஆலா அவருடைய வசனங்களில் நமக்கு சொல்லுகிற உபதேசங்களை செவிமடுத்து அதை புரிந்து கொண்டு அதை பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்ல தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஹ்ரத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.